Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 17ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2024ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, தமிழர்களின் விருப்பத்தை அனுர அரசு நிறைவேற்றும், இந்திய பிரதமர் மோடி நம்பிக்கை, டிஜிட்டல் எரிசக்தியில் ஒத்துழைப்பு, மின்சார உற்பத்திக்கு திரவ எரிவாயு. இலங்கையில் உள்ள தமிழ் சமூகத்தின் விருப்பங்களை ஜனாதிபதி அனுர தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நிறைவேற்றும் என்று இந்திய பிரதமர் மோடி நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க 3 நாள்கள் பயணம் மேற்கொண்டு நேற்று முன்தினம் இந்தியாவுக்கு சென்றுள்ளார். உயர்மட்ட அதிகாரிகளுடனான சந்திப்பை தொடர்ந்து நேற்று மாலை ஜனாதிபதி அனுர தலைமையிலான இலங்கை தூதுக்குழுவுக்கும் இந்திய பிரதமர் மோடி தலைமையிலான இந்திய தூதுக்குழுவுக்கும் இடையில் கலந்துரையாடல் இடம்பெற்றது. இதன் பின்னர் கருத்து தெரிவிக்கையிலேயே தமிழர்களின் விருப்பங்களை நிறைவேற்றுவதற்கு ஜனாதிபதி அனுர தலைமையிலான அரசாங்கம் அக்கறையுடன் செயற்படும் என்ற நம்பிக்கை தனக்கு இருப்பதாக பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, இந்தியாவும் இலங்கையும் தங்கள் கூட்டாண்மையை விரிவுபடுத்துவதற்கான எதிர்கால நோக்கத்தை ஏற்றுக்கொண்டன. விரைவில் பாதுகாப்பு ஒத்துழைப்பு ஒப்பந்தங்களை முடிக்க முடிவு செய்துள்ளன. மின்சார இணைப்பு மற்றும் பெட்ரோலிய குழாய்களை நிறுவுவதன் மூலம் ஆற்றல் உறவுகளை அதிகரிக்க முடிவு செய்துள்ளன. பரந்த அளவிலான பேச்சுவார்த்தையில் இந்த முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளன. இந்தியா இலங்கை பொருளாதார கூட்டாண்மையை வலுப்படுத்த இருதரப்பும் முடிவு செய்துள்ளன. டிஜிட்டல் மற்றும் எரிசக்தி இணைப்பு ஆகியவை ஒத்துழைப்பின் முக்கிய தூண்களாக இருக்கும். மின்சார இணைப்பு மற்றும் பெட்ரோலிய குழாய்களை நிறுவுவதற்கான பணிகள் மேற்கொள்ளப்படும். இலங்கையின் மின் உற்பத்தி நிலையங்களுக்கு திரவமாக்கப்பட்ட இயற்கை எரிவாயுவை இந்தியா வழங்கும். எங்கள் பாதுகாப்பு நலன்கள் ஒன்றோடொன்று இணைந்திருப்பதை நாங்கள் இருவரும் ஒப்புக்கொள்கின்றோம். இலங்கையில் உள்ள தமிழ் சமூகத்தின் விருப்பங்களை இலங்கை அரசாங்கம் நிறைவேற்றும் என்று இந்தியா நம்புகிறது. அத்துடன் இலங்கை அரசமைப்பினை முழுமையாக அமுல்படுத்தவும் மாகாண சபை தேர்தல்களை நடத்துவதற்குமான தமது உறுதிமொழியினை அவர்கள் நிறைவேற்ற வேண்டும். இந்தியா இதுவரை இலங்கைக்கு $5 பில்லியன் கடன் மற்றும் மானிய உதவிகளை வழங்கியுள்ளது. இலங்கையின் 25 மாவட்டங்களிலும் இந்திய உதவி திட்டங்கள் உள்ளன. இந்தியாவின் திட்டங்களின் தேர்வு எப்போதும் அண்டை நாடுகளுக்கு முன்னுரிமை என்பதை அடிப்படையாக கொண்டவை என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பொருளாதார புதைகுழி மீட்டது இந்தியாதான், ஜனாதிபதி அனுர நன்றி தெரிவிப்பு, உறவுகள் தொடரும் என்றும் உறுதி. 2 ஆண்டுகளுக்கு முன்பு வரலாறு காணாத பொருளாதார நெருக்கடியை நாங்கள் சந்தித்தோம். அந்த புதைகுழியிலிருந்து வெளிவர இந்தியா எங்களுக்கு பெரிதும் உதவியது. இந்தியாவின் வெளிவிவகார கொள்கையில் இலங்கை மிக முக்கியமான இடத்தை பெறுகிறது என்பதை நான் அறிவேன் என்று ஜனாதிபதி அனுரகுமார தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, இலங்கையின் ஜனாதிபதியான பின்னர் இது எனது முதலாவது வெளிநாட்டு பயணம். டெல்லிக்கு வர முடிந்ததில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு வழங்கப்பட்ட அழைப்புக்காகவும் நான் உட்பட ஒட்டுமொத்த தூதுக்குழுவுக்கும் வழங்கப்பட்ட அன்பான விருந்தோம்பலுக்காகவும் நன்றி தெரிவிக்க விரும்புகின்றேன். இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பு மேலும் மேம்பட வேண்டும். பொதுச் சேவைகளை டிஜிட்டல் மயமாக்குவதில் இந்தியா மகத்தான வெற்றியை பெற்றுள்ளது. எனவே இலங்கையும் அதே பாதையில் செல்கிறது. இந்த விடயத்தில் ஆதரவளிப்பதாக பிரதமர் மோடி எனக்கு உறுதியளித்துள்ளார். சமூக பாதுகாப்பு மற்றும் நீடித்த வளர்ச்சி ஆகியவை எமது மக்கள் எங்கள் இருதரப்பையும் அதிகாரத்திற்கு தேர்ந்தெடுத்ததற்கான அடிப்படை காரணங்கள். சமீபத்தில் முடிவடைந்த அதிபர் தேர்தல் மற்றும் பொதுத் தேர்தலில் பெற்றது போன்ற ஒரு வரலாற்று வெற்றியை இதற்கு முன்னர் நாங்கள் பெற்றதில்லை. இலங்கை மக்களால் வெளிப்படுத்தப்பட்ட செய்தி இலங்கையில் ஒரு புதிய கலாசாரம் உருவாக வழிவகுத்தது. நாட்டில் அனைத்து பகுதிகளிலும் உள்ள மக்கள் அனைத்து சமூகங்களையும் சமயங்களையும் சேர்ந்தவர்கள் எங்கள் மீது நம்பிக்கை வைத்துள்ளனர் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இழுவைமடி படகுகள் மூலம் இந்திய மீனவர்கள் அத்துமீறல், பிரதமர் மோடியிடம் அனுர தெரிவிப்பு, இணக்கமாக தீர்க்கவும் தீர்மானம். இந்திய இழுவைமடி படகுகள் இலங்கையின் கடற்பரப்புக்குள் தொடர்ச்சியாக அத்துமீறி மீன்பிடி தொழிலில் ஈடுபடுகின்றன. இதனால் இந்த தொழில் அழிவடையும் ஆபத்து காணப்படுகிறது என்று இந்திய பிரதமர் மோடியிடம் ஜனாதிபதி அனுர தெரிவித்துள்ளார். இந்திய மீனவர்களின் அத்துமீறிய மீன்பிடி தொடர்பில் இரு தலைவர்களும் நேற்று நீண்ட நேரம் விவாதித்துள்ளனர். இதன்போது ஜனாதிபதி அனுர இந்த விடயத்தை சுட்டிக்காட்டியுள்ளார். இதையடுத்து இரு நாடுகளுக்கும் தொல்லையாக மாறியுள்ள மீனவர் பிரச்சினைக்கு நீடித்த மற்றும் நிலையான தீர்வை காண்பதற்கு இரு தலைவர்களும் ஒப்புக்கொண்டுள்ளனர். பேச்சுவார்த்தை மற்றும் ஆக்கபூர்வமான செயற்பாடுகள் மூலம் நீண்டகால மற்றும் பரஸ்பரம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தீர்வை எட்ட முடியும் என்ற நம்பிக்கையில் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையே உள்ள சிறப்பான உறவை கருத்தில் கொண்டு இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதில் தொடர்ந்து ஈடுபடுமாறு தத்தமது அதிகாரிகளுக்கு அவர்கள் உடனடியாக அறிவுறுத்தியுள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இந்தியாவுக்கு எதிராக இலங்கையை எவரும் பயன்படுத்த விடேன், ஜனாதிபதி அனுர நேற்று திட்டவட்டம், இலங்கைக்கு வருமாறு மோடிக்கு அழைப்பு. இந்தியாவுக்கு எதிராக இலங்கையை எந்த ஒரு தரப்பும் பயன்படுத்த முடியாது. இந்திய நலன்களையும் பிராந்திய நலன்களையும் குறித்த தெளிவான பார்வை எனக்கு உள்ளது என்று ஜனாதிபதி அனுர தெரிவித்துள்ளார். பிரதமர் மோடியுடனான நேற்றைய சந்திப்பின் போதே ஜனாதிபதி அனுர இவ்வாறு தெரிவித்துள்ளார். அத்துடன் இலங்கைக்கு வருமாறும் பிரதமர் மோடிக்கு அனுர அழைப்பு விடுத்துள்ளார். ஜனாதிபதி அனுரவின் அழைப்புக்கு நன்றி தெரிவித்த பிரதமர் மோடி அது தொடர்பில் சாதகமாக பரிசீலிப்பேன் என்றும் அனுரவிடம் கூறியுள்ளார். பிராந்திய உறுதிப்பாடு எனும்போது கடல்சார் பாதுகாப்பு, இணைய பாதுகாப்பு மற்றும் பயங்கரவாத ஒழிப்பு ஆகிய விடயங்களில் ஒன்றுபட்டு செயல்படுவது தொடர்பிலும் இரு தலைவர்களும் உடன்பட்டு கொண்டனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, புதிய சபாநாயகர் இன்று தெரிவு. இலங்கை நாடாளுமன்றத்தின் புதிய சபாநாயகர் தெரிவு இன்று இடம்பெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கல்வி தகமை தொடர்பில் எழுந்த சர்ச்சைகளைத் தொடர்ந்து சபாநாயகராக செயற்பட்ட அசோக ரன்வல பதவி விலகியதைத் தொடர்ந்து ஏற்பட்ட வெற்றத்துக்கே இன்று சபாநாயகர் தெரிவு இடம்பெறவுள்ளது. இன்று ஐக்கிய மக்கள் சக்தியும் சபாநாயகராக ஒருவரின் பெயரை முன்மொழிய உள்ளதாக தெரிவித்துள்ள நிலையில் அவ்வாறு முன்மொழியப்படும் பட்சத்தில் அதற்கு ஆதரவு வழங்கப்படும் என்று பெரமுன அறிவித்துள்ளது. எதிர்க்கட்சிகளால் நியமிக்கப்படும் சபாநாயகர் வெற்றி பெற மாட்டார் என்பது தெளிவாக தெரிந்த போதிலும் மக்களை ஏமாற்றிய நாடாளுமன்ற உறுப்பினர் அசோக ரன்வலவின் செயற்பாட்டுக்கு எதிர்ப்பை வெளியிடும் வகையிலேயே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சிகள் கூறியுள்ளன என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, தலைமன்னார் ராமேஸ்வரம் இடையே பயணிகள் கப்பல் சேவை, மோடி அனுர கலந்துரையாடலில் தீர்மானம். தலைமன்னார் ராமேஸ்வரம் வரையான பயணிகள் கப்பல் போக்குவரத்து சேவையை ஆரம்பிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்க இந்தியாவுக்கு விஜயம் மேற்கொண்ட நிலையில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே இந்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் சென்னை விமான சேவை, நாகப்பட்டினம் மற்றும் காங்கேசன்துறை படகு சேவைகள் வெற்றிகரமாக தொடங்கப்பட்ட நிலையில் இந்த புதிய கப்பல் சேவை ஆரம்பிக்கப்பட உள்ளது. ராமேஸ்வரத்தின் தனுஷ்கோடியிலிருந்து தலைமன்னார் வரை 1914ஆம் ஆண்டு முதல் 1964ஆம் ஆண்டு வரை கப்பல் போக்குவரத்து இயக்கப்பட்டதாக தரவுகள் தெரிவிக்கின்றன. பின்னர் ஏற்பட்ட காலநிலை சீர்கேடு மற்றும் இலங்கையின் உள்நாட்டு யுத்தம் போன்றவற்றின் காரணமாக குறித்த கப்பல் சேவை நிறுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஜாலைச் சேர்ந்த இளம் யுவதி இரணைமடு சந்தியில் கடத்தல், வேன் ஒன்றில் வந்த குழு அட்டகாசம். வேனில் வந்த இனந்தெரியாத குழுவினால் ஜாலைச் சேர்ந்த இளம் யுவதி ஒருவர் கிளிநொச்சி இரணைமடு சந்தியில் வைத்து கடத்தப்பட்டுள்ளார். கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட இரணைமடு சந்தி கனகாம்பிகை குளம் முன்பாக நேற்று மாலை 6 மணியளவில் இச்சம்பவம் நடந்துள்ளது. யாழ்ப்பாணம் புன்னாலை கட்டுவன் பகுதியைச் சேர்ந்த 26 வயதுடைய குறித்த யுவதி அழகுக்கலை நிலையம் ஒன்றில் பயிற்சி பெற்று வரும் நிலையில் கனகாம்பிகை குளம் பகுதியிலுள்ள வீடொன்றில் வாடகைக்கு இருந்துள்ளார். இந்த நிலையில் வழமை போன்று குறித்த யுவதி பிரயாணித்து தங்குமிடத்துக்கு திரும்புகையில் வேன் ஒன்றில் சென்ற குழுவினர் கட்டாயப்படுத்தி ஏற்றிச் சென்றுள்ளதாக ஆரம்ப விசாரணையில் தெரிய வந்துள்ளது. குறித்த யுவதியின் கைப்பை மற்றும் தொலைபேசி ஆகியன கண்டெடுக்கப்பட்ட நிலையில் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ரணிலும் இந்தியா விஜயம். ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்க இந்தியாவுக்கு விஜயம் செய்துள்ள நிலையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் இந்தியாவுக்கு விஜயம் செய்ய உள்ளதாக கொழும்பு செய்திகள் தெரிவிக்கின்றன. அந்த வகையில் எதிர்வரும் 22ஆம் தேதி இந்தியாவுக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளார் என்று தெரிய வருகின்றது. ஒரு வார காலம் இந்தியாவில் தங்கியிருந்து முக்கிய சந்திப்புகளில் அவர் ஈடுபட உள்ளார் எனவும் அறிய முடிகின்றது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, கல்வி தகமையில் மோசடி, நாமல் மீது முறைப்பாடு. பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச சட்டம் தொடர்பான தனது உயர்நிலை கல்வி தகமையை மோசடியான முறையில் பெற்றுக்கொண்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாட்டை பதிவு செய்யப்பட்டுள்ளது. லஞ்சம் ஊழல் தொடர்பான அதிகார சபையின் தலைவர் ஜமுனி கமந்த சுதாராவினால் நேற்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் மேற்படி முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பில் கருத்து தெரிவித்த ஜமுனி, பரீட்சை தினத்தன்று நாமல் ராஜபக்ச மோசடி நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதாக அன்றைய தினம் அவருடன் பரீட்சைக்கு தோற்றிய இளைஞர் ஒருவர் முறைப்பாட்டை பதிவு செய்துள்ளார். குறித்த இளைஞர் அன்றைய தினம் பரீட்சை கடமையிலிருந்த மண்டப தலைவர், சட்டக்கல்லூரி அதிபர், பதிவாளர் உள்ளிட்ட பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகளிடம் முறைப்பாடு செய்துள்ளார். அவர்கள் முறைப்பாட்டை ஏற்றுக்கொண்டுள்ளனர். இந்நிலையில் இது தொடர்பில் உரிய விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் முறைப்பாடு செய்துள்ளேன் என அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. இவை விளம்பர பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, வைத்தியசாலைக்குள் அத்துமீறி நுழைந்த விவகாரம், அர்ச்சுனா எம்பிக்கு நீதிமன்றம் பிணை. யாழ் போதனா வைத்தியசாலைக்குள் அத்துமீறி நுழைந்தமை தொடர்பிலான வழக்கில் பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் மற்றும் சட்டத்தரணி கௌசல்யா ஆகியோரை தலா 1 லட்சம் ரூபாய் பெறுமதியான ஆள் பிணையில் செல்ல யாழ் நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டது. யாழ் போதனா வைத்தியசாலைக்குள் கடந்த வாரம் பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ச்சுனா மற்றும் சட்டத்தரணி கௌசல்யா ஆகியோர் அத்துமீறி நுழைந்து வைத்தியர்களின் கடமைக்கு இடையூறு விளைவித்ததாக வைத்தியசாலை பணிப்பாளர் சத்தியமூர்த்தி யாழ் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்திருந்தார். முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் நீதிமன்றில் வழக்கு தொடர்ந்தனர். குறித்த வழக்கு நேற்று திங்கட்கிழமை யாழ் நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது குற்றம் சாட்டப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட இருவரும் மன்றில் முன்னிலையாகி இருந்தனர். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற வழக்கு விசாரணையின் போது வைத்தியசாலைக்குள் பணிப்பாளரின் முன் அனுமதியின்றி அத்துமீறி நுழைதல், முறைப்பாட்டாளருக்கு இடையூறு விளைவித்தல் போன்ற செயற்பாடுகளில் ஈடுபடக்கூடாது என சந்தேக நபர்களுக்கு அறிவுறுத்திய நீதவான் சந்தேக நபர்களை தலா 1 லட்சம் ரூபாய் பெறுமதியான ஆள்பிணையில் செல்ல அனுமதித்தார். குறித்த வழக்கினை மேற்கொண்டு நடத்துவது தொடர்பில் சட்டமா அதிபரின் ஆலோசனைகளை பெறுமாறு போலீசாருக்கு அறிவுறுத்திய நீதவான் வழக்கினை எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தார். முறைப்பாட்டாளர் சார்பில் சட்டத்தரணி குருபரன், we. Thirukumaran ஆகியோரும் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் சார்பில் VS தனஞ்சயனும் ஆஜராகி இருந்தனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. 225 எம்பிக்களின் கல்வி தகமை தகவல் அறியும் சட்டத்தின் கீழ் 3 விண்ணப்பங்கள். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பேராசிரியர் ஆ.சி. மாரசிங்க இம்முறை நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட 225 நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கல்வி தகமையில் தொழில் மற்றும் சொத்து அறிக்கைகளை கோரி தகவல் அறியும் சட்டத்தின் கீழ் 3 விண்ணப்பங்களை சமர்ப்பித்துள்ளார். இலங்கை நாடாளுமன்றத்தில் பொதுச் செயலாளர், ஊழல் மற்றும் மோசடி விசாரணை ஆணைக்குழுவின் தலைவர் மற்றும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆகியோரிடம் ஆ.சி. மாரசிங்க இந்த தகவல்களை கோரியுள்ளார்.
2024 நாடாளுமன்ற தேர்தலில் தெரிவு செய்யப்பட்ட 225 நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கல்வித்தகமை, வேலைவாய்ப்பு மற்றும் சொத்து பொறுப்பு அறிக்கைகளை வழங்க வேண்டும் என தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் ஆசி மாரசிங்கனால் சமர்ப்பிக்கப்பட்ட விண்ணப்ப படிவத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. வெள்ள அனர்த்தத்திலிருந்து மக்களை பாதுகாக்க 23 திட்டங்களுக்கு அனுமதி. 255.2 மில்லியன் ரூபாய் பெறுமதி. யாழ் மாவட்டத்தில் வெள்ள அனர்த்தத்திலிருந்து மக்களை பாதுகாப்பு முகமாக 2025ஆம் ஆண்டுக்கென சுமார் 255.2 மில்லியன் ரூபாய் நிதி பெறுமதியில் 23 திட்டங்கள் தயார் செய்யப்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்துள்ளார். மாவட்டத்தில் வெள்ள அனர்த்தம் ஏற்படக்கூடிய பகுதிகள் என அடையாளப்படுத்தப்பட்ட பகுதிகளை மக்களுக்கு ஆபத்து ஏற்படாத வண்ணம் அபிவிருத்தி செய்வதற்காக 23 திட்டங்கள் தயாரிக்கப்பட்டுள்ளது. இம்முறை யாழ் மாவட்டத்தில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்புகள் மற்றும் கடந்த கால பாதிப்புகளை அடிப்படையாக வைத்து மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகள் மூலம் குறித்த திட்டங்கள் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவினரால் தயாரிக்கப்பட்டுள்ளது. குறித்த திட்டங்களுக்கான அனுமதியை மாவட்ட அபிவிருத்தி குழு வழங்கியுள்ள நிலையில் 2025ஆம் ஆண்டு ஒதுக்கீட்டுக்காக சம்பந்தப்பட்ட அமைச்சுக்கு அனுப்பி வைக்கப்படும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. கூட்டுறவுத்துறையை மேம்படுத்த இந்த அரசு உறுதி பூண்டுள்ளது, வடமாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவிப்பு. யாழ்ப்பாணம் ஒரு காலத்தில் கூட்டுறவுத்துறையில் கோலோச்சிய மாவட்டம், ஆனால் இன்று வீழ்ச்சியடைந்திருக்கின்றது. காலத்துக்கு ஏற்ற வகையில் எங்களை நாங்கள் மாற்றியமைப்பதனூடாகவே கூட்டுறவுத்துறையை தக்க வைக்க முடியும் என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட பனை தென்னைவள அபிவிருத்தி கூட்டுறவு சங்கங்களின் சமாசம் நடத்திய 102வது சர்வதேச கூட்டுறவு தின விழா சமாச கூட்டுறவாளர் மண்டபத்தில் கடந்த வெள்ளிக்கிழமை இடம்பெற்றது. இந்நிகழ்வில் முதன்மை விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே ஆளுநர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். சில கூட்டுறவு அமைப்புகளின் தவறான முகாமைத்துவம் காரணமாக அவை மூடப்பட்டுள்ளன. இதனால் பலர் தொழில்களை இழந்துள்ளனர். ஆனால் யாழ்ப்பாண மாவட்ட பனை தென்னை வள அபிவிருத்தி கூட்டுறவு சங்கங்களின் சமாசம் திறன்பட இயங்கி வருகிறது. பலருக்கு இந்த சமாசம் பற்றி நான் முன்னுதாரணமாக சொல்லியிருக்கின்றேன். தற்போதைய அரசாங்கம் கூட்டுறவுத்துறையை மேம்படுத்த உறுதி பூண்டிருக்கின்றது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.